சமூக நீதிக்கும் அடித்தட்டு மக்களின் முன்னேற்றத்திற்கும் மாநில உரிமைகளுக்கும் எதிரான நீட் எனும் மோசடி தேர்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்காமல் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஓயாது என உதயநிதி ஸ்டாலின் எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். பாஜகவால் நிலையான ஆட்சி கொடுக்க முடியுமா என்பதற்கு மோடிதான் பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் குஜராத்தில் பனிரண்டு வருடம் முதல்வராக இருந்தபோது, பிரதமராக பத்தாண்டுகள் இருந்தபோது ஒரு மனித ஆட்சியை நடத்திதான் அவருக்கு வழக்கம். ஒரு மனித ஆட்சியை கூட்டணி ஆட்சியாக அமைக்கும் கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. அதனால் நிலையான ஆட்சியாக இருக்குமா என்பதை அவர் சொல்லலாம், இல்லை காலம் சொல்லலாம் என ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். தொடர் மழையால் சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் வீராணம் ஏரியின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க இருக்கிறது. இந்த கூட்டணியின் தலைவராக பிரதமர் மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். அவரும் அழைப்பு விடுத்தார். இதனைத் தொடர்ந்து மோடி நாளை இரவு ஏழு பதினைந்து மணிக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் ஆட்சி அமைக்க இருக்கும் நிலையில் ஹெரிடேஜ் ஃபுட்ஸ் நிறுவனத்தின் பங்குகள் கிடுகிடுவென உயர்ந்தது. இதனால் அவரது மனைவி மற்றும் மகன்களின் சொத்து மதிப்பு ஐந்து நாட்களில் எழுநூற்றி எழுபது கோடி ரூபாய் அதிகரித்துள்ளது. இன்னும் ஒரு வருடத்திற்குள் மறுதேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதாக சத்தீஸ்கர் மாநில காங்கிரஸ் முன்னாள் தலைவர் பூபேஷ் பாகல் தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் தொடர்ந்து முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படும். அது சமரசம் அல்ல, சமூக நீதி என சந்திரபாபு நாயுடு மகன் நாரா லோகேஷ் தெரிவித்துள்ளார். மோடி தலைமையிலான ஆட்சி அமைய இருக்கும் நிலையில் நேற்று மும்பை பங்கு சந்தை உச்சத்தை அடைந்தது. இதுவரை இல்லாத அளவிற்கு சென்செக்ஸ் எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு புள்ளி அறுபத்தி மூன்று புள்ளிகளுக்கு வர்த்தகமானது. டென்மார்க் பெண் பிரதமர் பொதுவீதியில் நபர் ஒருவரால் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தால் அவர் அதிர்ச்சி அடைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். டி டுவெண்டி உலகக்கோப்பையில் நியூசிலாந்து அணியை ஆப்கானிஸ்தான் சாய்த்துள்ளது. முதலில் விளையாடிய ஆப்கானிஸ்தான் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்தது. பின்னர் விளையாடிய நியூசிலாந்து எழுபத்தைந்து ரன்னில் சுருண்டு எண்பத்தி நான்கு ரன் வித்தியாசத்தில் படுதோல்வியடைந்தது. அயர்லாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் கனடா வெற்றி பெற்றது. இங்கிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் வங்களாதேசம் வெற்றி பெற்றது.